வணக்கம். அடவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம அடவியில் இன்னைக்கு ஒரே மாதிரி நிறம் தோற்றம் அளிக்கக்கூடிய 3 அல்லிப்பூக்கள், 3 இல்லை 4, அந்த அல்லிப்பூக்களுடைய வேறுபாடு என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது டோரிஸ் ஹோல்ட். இவங்க வந்து ஒரு நல்ல அடர் ஊதாவும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் ரோஸும் இல்லாமல் ஒரு நிறத்தில் இருக்கிறாங்க. பர்பிள்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேயே கொஞ்சம் வெளிர் நிறம். இதோட இதழ்கள் பாருங்கள், அப்படியே நீட் நீட்டாக கூராக வந்து முடியும். இந்த மேலே இருக்க இதழ்கள்லாம் பாருங்கள், அப்படியே இதோட நிறம் வந்து கண்ணை பறிக்கும். எல்லாமே ஒரு ஒரு அழகு தான். இதை பார்த்தோம் இல்லையா, பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள். இப்போ அடுத்தது அப்படியே இங்கே வந்தோன்னா இங்கே இருக்காங்க பாருங்கள். இவங்க பேர் வந்து ட்ராபிக்கல் சன்செட். இவங்களும் அடுத்து காட்ட போகிற மியாமி ரோஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, இதோட இதழ்கள் பாருங்கள், நல்லா அகல அகலமாக இருக்குது. அவ்வளோ கூர்மையாக வந்து இது முடியல. உள்ளே பார்த்தீங்கன்னா அதோடைய அந்த மகரந்த அந்த காம்பு எல்லாமே வந்து மஞ்சளாக இருக்குது. ஒரு மாதிரி வெளிர் பிங்க்கு அது கலந்த மாதிரி இருக்குது. இப்போ அப்படியே வாங்க, இதுதான் மியாமி ரோஸ். இதோட இதழ்கள் பாருங்கள், நம்ம டோரிஸ் ஹோல்ட்டில் பார்த்த மாதிரி கூர்மையாக இருக்கும். அது உள்ளார இருக்க அந்த மகரந்த காம்புகள் இருக்குது பாருங்கள், தண்டுகள், அது எல்லாமே வந்து நல்ல ஒரு அடர் பிங்க்கு. அந்த ரோஸ் நேரத்துலேயே வந்து பிங்க் மாதிரி. அதுவே நம்ம டிராபிக்கல் சன்செட்டில் பார்த்தோம்னா அது வந்து வெறும் மஞ்சளும் ஒரு லைட் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். இது 3 பார்த்தோமா? அப்படியே இப்போ வந்தோம்னா இங்கே பாருங்கள், இது வந்து hassabadin. எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று ஒத்த நிறமாக தோணும். ஆனால் இது சாமந்தி மாதிரி அடுக்கு அடுக்கு அடுக்காக இருக்கும்.
இந்த 4 பூவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கா? இதில் உங்களுக்கு எந்த பூ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது இது பாருங்க, இந்த அல்லி வந்து keylargo. இது நிறமே ஒரு தனி ஒரு அழகு தான். அப்படி பாருங்க, ஊதாவும் இல்லை பர்பிளும் இல்லை, வெளிர் ஊதா அப்படி சொல்லலாம். செமையாக இருக்குல்ல? இந்த 4ல் எந்த அல்லி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய இந்த கருத்தை வந்து மறக்காமல் கீழே கருத்துரை பெட்டியில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது அல்லி செடிகளோ அல்லது தாமரை செடிகளோ வேணும்னாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.